ஏசப்பா, எங்கள் அப்பாவுக்கு ப்ளஸ். எங்கள் அப்பாவை அங்கே பார்த்து சொல்லு. ஏசப்பா, எங்கள் அப்பா நல்லா, அம்மா, எங்கள் அப்பா, அம்மா, என்ன ப்ளஸ் பண்ணுங்க. எங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்தீங்க, நன்றி. Praise the Lord. அல்லேலூயா. பிதா, பிதா, இங்கே பா. பிதா, பிதா சொல்லு. பிதா, அம்மா பார்த்து எப்படி பண்ண? பிதா, சுதன், சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். Thank you Jesus. நன்றி ஏசப்பா. மரியே வாழ்க. இயேசுக்கு புகழ். ஆமேன். சரி, போதும். ஏன் சரி, தொட்டு முத்தா குத்துரு. ஏசப்பா முத்தா குத்துரு. இங்கேருந்து முத்தா குத்துருங்க. முத்தா குத்துருங்க ஏசப்பாக்கு. பாய் சொல்கிறேங்க. Good night. சரி, போங்க பெட்ரூம்.